chidambaram ஆ திருவாரூரா? நம் எல்லாரையும் ஆள்கின்ற ராஜாவான சிவபெருமான் தான் தில்லையில natarajar, திருவாரூர்ல தியாகராஜர். chidambaram த்துல நாம காணக்கூடியது சபா நடனம், திருவாரூர்லயோ நம் உள்ளுணர்வால் மட்டுமே உணரக்கூடிய அஜபா நடனம். chidambaram மோ ஆகாச தத்துவம், திருவாரூரோ மண் தத்துவம். அதனாலதான் திருவாரூர் மண்ல பிறந்தாலே முக்தி, chidambaram நடராஜரை தரிசித்தாலே முக்தி. உலகத்தின் மைய புள்ளியில் நின்று ஆனந்த நடனமாடும் natarajar ஞானத்தின் உச்சம். பக்தியும் அன்பும் நிறைந்த அடியார்கள் மனதில் என்றும் இருந்து ஆடும் ஆடல் புரியும் தியாகராஜர் கருணையின் உச்சம். chidambaram த்துல சண்டேஸ்வரரா இருக்கிறது பிரம்மதேவர், திருவாரூர்லயோ யம தர்மராஜாவே சண்டேஸ்வரரா அமர்ந்திருக்காரு. சிதம்பர ரகசியமோ அருவமும் உருவமுமா இருக்கிறது இறைவன் ஒருவனேன்றதை குறிக்குது. திருவாரூர்ல அஜபாநாத ரகசியமோ இறைவன் அடியார்கள் மனதில் என்றும் அசைந்தாடும் நாதமாக இருக்கிறார்ன்றதை குறிக்குது. அதற்கான சான்றுதான் மகாவிஷ்ணு தன் மனதுல சோமஸ்கந்த வடிவத்துல சிவபெருமானை வச்சு பூஜிக்கிறாரு. ஒவ்வொரு முறை மகாவிஷ்ணு சுவாசிக்கும் போதும் அவரோட மார்பு பகுதி அசைந்தாடக்கூடும். அந்த அசைவை தான் அஜபாநாத ரகசியமா அடியவர்கள் மனதுல என்றும் அசைந்தாடும் அண்ணலா அவர் இருக்கிறாருன்றதை குறிப்பிடுது. தில்லை நடராஜருக்கு சிவகாமி அம்பாள், திருவாரூர் தியாகேசருக்கு கமலாம்பிகை அம்பாள். margazhi மாதம் thiruvathirai நட்சத்திரத்தை ஆருத்ராவா கொண்டாடுறோம். தில்லை நடராஜருக்கு பல்லாண்டு பாடிய சேந்தனாரும் அவர் படைத்த களியும் சிறப்பு. பன்னிரு திருமுறைகள்லையும் பாடல் பெற்ற தியாகேசருக்கு அவருடைய ஆழித்தேரை வழி நடத்துற மணிவாசகர் சிறப்பு. ஆருத்ரா தரிசனத்துல மூலவரான நடராஜரை திருவீதி உலால நம்ம தரிசிக்கலாம். திருவாரூர் தியாகராசரோட கமல பாதங்களை நாம தரிசிக்கலாம். ஆருத்ரா தரிசனம் சிவபெருமானோட பரிபூரண அருளையும் அனைவருக்கும் பெற்றுத்தரும்.